ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சக்தி வாராகிய அறுவாசிகளோடு அனைத்து வாரங்களும் கேட்டு வாழ்வாங்க வாழ்வதற்காக லோக சேமத்திற்காகவும் இடம்பே நடைபெற்ற இந்த யாகத்திலே கொண்டுகொண்ட அனைவருக்கும் என் அனை ஆசியை பெற அவருடைய பொற்பாதங்கள் தொற்று காத்துக் மேலையே நிறைய ஆன்மீக பக்தர்களின் வேண்டுகோளுக்கு அன்னை உபாசிப்பவர்களுக்காகவும் நிறைய பல தகவல்கள் அன்னையை பற்றி குழப்பங்களை ஏற்படுத்துவதாகவும் அவளை வணங்குபவர்களுக்கு ஒரு பய உணர்வை ஏற்படுத்தும்படியான நிறைய நிகழ்வுகளை நாம் சுமொழி மூலமாகவும் மற்றும் அனைத்து விதமான டிஜிட்டல் மீடியா மூலமாக பார்த்திருக்கின்றோம் நன்மையை உபாசிக்கின்ற அனைத்து பக்தர்களுக்காகவும் கடந்த பதினாறு பதினேழு ஆண்டுகளாக அன்னையை வணங்கி அன்னையின் பற்றி ஆராய்ச்சி அன்னையைப் பற்றி தெரிந்து கொண்ட அத்துணை ரகசியங்களையும் அவளை வணங்குவதற்கான முறைகளை பற்றியும் தெரிவிக்கவே இந்த காணொளி மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பு எமது பயணம் அன்னை ஊற்றி ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பனிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்திலே வாராகி என்கின்ற நாமத்தை சொன்னால் எவருக்கும் தெரியாது ஓ அப்படி ஒரு தெய்வம் இருக்கிறதா என்று கேட்ட காலத்தில் உண்டு ஆனால் இவரு போது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களேனால் எதை தொட்டாலும் அன்னை நாமம் இருக்கும் எவரை எவரிடத்தில் சென்று நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே அவரை உரைக்கின்ற நாமம் இவ்வாராகியை வணங்கி உடனடியாக குணமாகும் உடனடியாக கடத்தியும் உடனடியாக சற்றுக்கள் இடத்திலிருந்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்ற அந்த ஆர்வமான வாக்குகளை இக்காலகட்டத்திலே நீங்கள் கேட்பதை பார்ப்போம் வாராகி என்றால் யார் தெய்வம் நமது மாற்றத்திலே இத்தனை நாட்கள் இவளுக்கு இல்லாத பெருமை இப்பொழுது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலே ஏன் இவ்வளவு அபரீதமான இவருடைய நாமத்தை அனைவரும் உச்சரிக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டது இதை விவரிப்பதற்காகவே நாம் இந்த பிரத்யேகமான அன்னையை பற்றிய நாமத்தை உழைப்பதற்கும் அவருடைய பராக்கிரமத்தை உழைப்பதற்கும் அன்னை உபாசிப்பவர்களுக்காக இந்த பிரத்யேகம் பேட்டியளி வாராகி இந்த நாமத்தை கேட்கும் பொழுது உணவுக்குள்ளே ஒரு புள்ளரிப்பு இருக்கும் மனதுக்குள்ளே ஒரு தெப்பும் தைரியமும் ஒருவெடுக்கும் வாராகி இன்னொரு பேரே ஒரு வித்தியாசமாக இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றலாம் புதிதாக இந்த அன்மையை பற்றி தெரியாதவர்களுக்கு இந்த நாமத்தை சொல்லும் பொழுது சற்று தங்களுடைய கண்புருவற்றை இவருக்கு வாராகியா அப்படி என்றால் யார் என்று கேட்கிற தன்மையில அவர்களுக்கெல்லாம் ஒரே விடை உண்மையான விடை நமது இதிகாச புராணங்களிலும் வரலாற்றிலும் வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டுள்ள உண்மை தன்மையை உறக்க உரைப்பதற்காகவே நாம் இதை நாம் அன்னையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அனைத்து யுகங்களுக்கும் முன்பு செல்ல வேண்டும் அதாவது பிரளய காலம் என்று சொல்வோம் பிரளய காலம் என்பது அறிவியல் ரீதியாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமானேன் நிலம் இருக்கும் இடமெல்லாம் நீராகவும் நீருந்து நீர் இருக்கும் இடமெல்லாம் நிலமாகவும் மாறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த பூமி தன்னைத்தானே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும் அதே நாம் பிரளயம் என்று சொல்கின்றோம் அதாவது பூமி பத்தாகப்பட்டு முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு வாழ்வதற்கே எத்தகைய ஆதாரமும் இல்லாத ஒரு சூழல் எப்பொழுது ஏற்படுகின்றதோ அப்பொழுது அதற்கு நாமும் நமது வேத புராண சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருப்பது பிரளயம் என்று அர்த்தம் முழு முதல் அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றும் இல்லாததாக மாறி நாம் வசிக்கின்ற இந்த பூமியை ஏதுமன்றதாக மாறுவதாக அப்படி ஒரு பழைய காலம் ஏற்படுகின்ற பொழுது மீண்டும் இந்த பூமி சூரிய குடும்பத்தை விட்டு விலகாது இருப்பதற்காக பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற விஷ்ணு ரூபம் என்ற ஒரு அவதாரத்தை எவ்வளவு நீளமாக அகலமாகவோ விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ரூபமே வராக ரூபம் என்று சொல்வோம் ஏறிந்த வராக ரூபம் என்ற ஒரு கேள்வி கூட எழலாம் ஏனென்றால் நிச்சயமாக எந்த விதமான ஜீவராசிகளுமே இல்லை என்று சொல்கின்ற பொழுது ஏன் வராக ரூபத்தை எடுக்கிறார் ஏன் சிம்மத்தை எடுக்கலாமே ஏன் புலி ரூபத்தை எடுக்கலாமே என்றெல்லாம் கூட பகுத்தறிவாளர்களுக்கு மத்தியில் ஒரு கேள்வி எழுத கூட தோன்றும் உங்கள் சிந்தனைக்கு ஒரு கேள்வி ஒன்றுமே இல்லாத ஒரு அகண்ட பிரதேசத்திலே எதுவுமே இல்லை அகண்ட பிரதேசத்திலே இடத்தில் ஒரு பந்தை கொடுத்து அந்த பந்தை இந்த இடத்தில் சரியாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நாம் அதை ஒற்றை கரங்களால் நிச்சயமாக நிலைநிறுத்த முடியாது ஒற்றை உச்சியால் நிலைநிறுத்த முடியாது ஏதோ ஒரு இரண்டு பொருள் இருந்தால்தான் இரண்டையும் இது அப்படி செல்லாமல் இது இருப்பதற்காக தடுப்பதற்கு ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் அதை சரியான இடத்தில் நிலைநிறுத்துவதற்கு இன்னொரு நிச்சயமாக தேவைப்படும் கரங்கள் என்றாலும் இரண்டு கரங்கள் அப்படி பூமி என்பதை நாம் தற்போது கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பங்கு அந்த பங்கை இந்த சூரிய குடும்பத்தின் மீது விலகாது இருப்பதற்காக நிலைநிறுத்த வேண்டுமான அத்துணை சக்திகளும் பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை சக்திகளும் ஒன்றிணைந்து இரண்டு ஏதோ ஒரு பிடிப்பின் பால் நாம் நிலைநிறுத்தும் பொழுதுதான் அது அந்த சரியான நிலையிலே சென்று ஆக அக்காலகட்டத்திலே இருந்த அத்துறை ஜீவராசிகளில் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீர்களே தான் பன்றி அவதார் பன்றி அந்த ரூபத்திற்கு மட்டும்தான் மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு எப்படி யானை அது அதுபோல மேல் நோக்கி இருக்கக்கூடிய அதனுடைய அந்த கோடை கற்கள் மேல் நோக்கி இருக்கிறது நீங்கள் விஷ் பரமாத்மா வராக ரூபத்தை தரிக்கின்ற அந்த அவதாரத்தை பார்த்தீங்கனால் அந்த இரண்டுக்கும் மத்தியில் தான் அவர் அந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பதாக பார்க்க அப்படி இந்த பூமியை தாழ்ந்து நிலைநிறுத்தி மீண்டும் அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு வழிவகுத்தும் பொழுது அத்துணை பிரபஞ்சத்துடைய சக்திகளும் அந்த பண்டிரூபம் பெற்ற வராக ரூபத்திலே ஐக்கியமாக ஒரு சக்தி ஆகப்பட்டது உருவெடுப்பதாக அதற்கு நேர்மறையான இன்னொரு சக்தி உருவெடுக்கும் என்பதுதான் இயற்கை நீதி இரவென்றால் ஒரு பகல் நீர் என்றால் அந்த இடத்துல ஒரு அக்னி இப்படி ஒவ்வொரு சக்திக்கும் எதிர்மறையான ஒரு சக்தி உருவெடுக்கும் இதுதான் இயற்கை நீதி எத்தனையோ அவதாரங்கள் தோற்றுவதை எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் அதை நன்றாக உள்ள இதிகாச புராணங்களை சென்று பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு இதனுடைய உண்மைத்தன்மை கூடியது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் எல்லாம் ஒரு பகவானை பார்த்து பயப்படுவோமே ஆனால் அவர் வேறு ஒன்றும் அல்ல சனீஸ்வர பகவானை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுவோம் சனீஸ்வரனை பார்த்து பயப்படாதவர்கள் ஒருவருமே இருக்க முடியாது இதே சனீஸ்வர பகவான் தோன்றும் அதே வேலையிலே அவருக்கு எதிர்மறையான ஒரு சக்தி நீதி என்று தோன்றியதை எவரும் அறியாதோம் நிச்சயமாக நூற்றி தொண்ணூற்றி முப்பது பேருக்கு சனீஸ்வரன் பகவானை வீழ்த்தக்கூடிய சக்தி அடக்கக்கூடிய சக்தி அவரை ஏதுமற்றதாக மாற்றக்கூடிய சக்தி எதிர்மறையாக ஒன்று தோன்றியது என்று உண்மை நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரியாது அதை தான் நாம் நீதி என்று சொல்வோம் இப்படி எப்பொழுதெல்லாம் ஒரு அவதாரங்கள் உருவெடுக்கின்றதோ அந்த அவதாரங்களுக்கு அதனுடைய சக்தியை முழுவதுமாக கொண்டு வந்து எதிர்மறையாக சக்தி உருவெடுக்கும் என்றுதான் இயற்கையின் நீதி அப்படி வராக ரூபமெடுக்கின்ற இந்த பெரும்பாலும் அது பெருமாள் மட்டும் என்று சொல்லிவிட முடியாது இந்த பஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சக்திகளும் அவரிடத்திலே அலுக்கியும் அப்படி அத்தனை சக்தியும் உள்ளடக்கிய அந்த வராக ரூபம் பற்றி நிலை இருந்திய பிறகு அதிலிருந்து ஒலிப்பிழம்பாக ஒளி சுடராக ஜோதி சுரூபமாக உருவெடுத்து வருகிறார் அன்னை வாராகி